ஜவேரி அவர்களுக்கு. ஐயா, நீங்கள் உங்களுடைய பேச்சில் ஜைன முனிவர்கள் தாவரங்களை கூட கொல்வதில்லை, அவர்கள் இறைந்துதான் உண்பார்கள் என்றீர்கள். அப்படியானால் தங்களுக்காக கொலை செய்யும்படி பிறரை தூண்டுகிறார்கள் என்று சொல்லலாமா? மேலும் கிருமிகளை கொல்லக்கூடாது என்பதற்காக அவர்கள் வாயில் துணியை கட்டிக் கொள்கிறார்கள் என்றால் அப்படி அணியாத பொதுமக்கள் கிருமிகளை கொல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று அர்த்தமா? இந்த வித்தியாசத்தை எனக்கு தெளிவுபடுத்த முடியுமா?
அருமையான கேள்வி சகோதரியே, எனக்கு உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கேள்விகளுக்கு பரிசு கொடுப்பதானால் முதலில் உங்கள் கேள்விக்கு தான் முதல் பரிசு கொடுக்கப்படும். ஜைன மத கோட்பாடு என்னவென்றால், நீங்கள் எதையும் கொல்லக்கூடாது, கொல்வதற்கு இன்னும் யாரையும் அனுமதிக்க கூடாது என்றுதான் கூறுகிறது. உயிர்கொலை சகித்துக் கொள்ளவும் கூடாது. இவை ஜைன மதத்தின் மூன்று அடிப்படை அம்சங்களாகும். ஆகவே ஒரு ஜைன முனிவர் உங்கள் வீட்டிற்கு உணவு கேட்டு வரும்போது இது அவருக்காக சமைக்கப்பட்டதாக இருந்தால் அதை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது ஜைன முனிவர்களுக்கான கண்டிப்பான ஒரு நியதி. ஆனால் ஜைன முனிவர்கள் நமது வீட்டிற்கு வந்து உணவு பிச்சை கேட்கின்ற போது இது எங்களுக்காக சமைக்கப்பட்டதா என்று கேட்பார். நாங்கள் அவர்களுக்காக எதுவும் செய்யவில்லை என்று உண்மையை சொல்வோம். இது எங்களுக்காக சமைத்த 4 சப்பாத்திகள் என்போம். அதில் அவர் ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்வார், மீதியை அவர் எங்களுக்காக விட்டுச் செல்வார். அதை நாங்கள் பாக்கியமாகவே இன்றளவும் கருதி வருகிறோம். இதுதான் ஜைன முனிவர்களின் பிச்சை சம்பிரதாயம். அவர் கொல்லவும் மாட்டார், மற்றவர்களை கொல்ல அனுமதிக்கவும் மாட்டார், கொலையை எந்த வழியிலும் தூண்டவும் மாட்டார். அவருக்காக தயார் செய்யப்பட்ட உணவு என்று தெரிய வந்தால் அந்த உணவை தொடக்கூட மாட்டார். எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அறிவான பொதுமக்கள் கூடியுள்ள இந்த மகத்தான அவையில் ஜைன முனிவர்களை பற்றிய தெளிவான விளக்கத்தை தர எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு உங்களுக்கு மிக நன்றி. இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சின்ன வருத்தம், எங்களுக்கு நேரமில்லாத காரணத்தால் இத்துடன் நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு,
கடைசியாக இரண்டே இரண்டு கேள்விகளுக்கு மட்டும் அனுமதிக்கிறேன். 5 நிமிடங்கள் உண்டு.
இல்லை, எங்களுக்கு நேரமில்லை, நாங்கள்
தாவர உணவு, புலால் உணவு என்று உணவை பற்றியே நாம் அதிக நேரம் பேசிவிட்டோம். அதனால் இப்போது பசி எடுக்கிறது. ஏதாவது உணவை சாப்பிட வேண்டும். ஆகவே இந்த 2 கேள்விகளோடு முடித்து விடுங்கள். அதன் பிறகு நாங்கள் கிளம்பி விடுவோம்.
திரு திரிவேதி அவர்கள் சொன்னது போல் இறுதியாக இரண்டே இரண்டு கேள்விகள். அடுத்த கேள்வி டாக்டர்.